அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்று அனைவரும் அறிந்த விடயம், இன்றைய நாட்டின் காலநிலை, அதாவது சீரற்ற காலநிலை. நாங்கள் இப்படியான சந்தர்ப்பங்களில் எங்களுக்கு அல் குர்ஆன், ஹதீஸ், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டித்தந்த பல வழிமுறைகளையும் நாங்கள் கடைபிடிப்பது இன்றியமையாத ஒரு தேவையாக இருக்கின்றது. அதாவது இயற்கை என்பது அல்லாஹ்வின் அருள், அதேபோல் அதன் அடுத்த பக்கம் காலநிலையின் சீரற்ற தன்மையின் போது அதன் அனர்த்தங்கள் ஏற்படும் நிலையில் மக்களுக்கு பாரதூரமான விளைவுகள் ஏற்படுவதற்கு வாய்ப்பாக அமைகின்றது. எனவேதான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த நிலைமைகளின் போது நாங்கள் எவ்வாறு நடந்து கொள்ள வேண்டும் என்பதற்கான வழிகாட்டியிருக்கின்றார்கள். எனவே எல்லா விடயங்களிலும் மனிதனுக்கு இரு பக்கங்களும் இருக்கின்றன, நன்மையும் இருக்கின்றன, தீமையும் இருக்கின்றன. எந்த அளவு அது அதிர்ஷ்டமாக எங்களுக்கு அமைகின்றதோ அதேபோல் ஒரு சந்தர்ப்பத்தில் அதே துரதிர்ஷ்டமாக அமையக்கூடியதாக இருக்கின்றது. இந்த அனர்த்தங்களிலிருந்து பாதுகாத்துக் கொள்வதற்குமான முயற்சிகளை முன்கூட்டியே செய்து கொள்ள கூடியவர்களாகும். அனர்த்தங்கள் ஏற்படுவதற்கு மனிதர்களாகிய யாரும், நாங்கள் யாரும் காரணமாக இருந்துவிடக் கூடாது என்பதிலும் கரிசனையோடு நடந்து கொள்ள வேண்டும். அதனையும் தாண்டி அதற்கு மேற்கொண்டு வருவது அல்லாஹ்வின் நாட்டமேயாகும். மழை பெய்யும் போது அல்லாஹும்ம சய்யிபன் நாஃபிஅன், இறைவா பயன்மிக்க மழையை பொழிய வைப்பாயாக என்ற துவாவை ஓதிக்கொள்வது மிகவும் சிறந்ததாக அமையும். ஆதாரம் சஹீஹ் புகாரி. சலாமா இப்னு அத்வா ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறார்கள், காற்று கடுமையாக வீசும்போது அல்லாஹும்ம லக்ஹன் லா அகீமன் என்ற துவாவை ஓதிக்கொள்ள வேண்டும். இறைவா, இந்த காற்று தண்ணீரை சுமந்ததாக இருக்கட்டும், தண்ணீரற்ற வறண்டதாக இருக்க வேண்டாம். இது தபரானி, இப்னு ஹிப்பான், பைஹக்கி ஆகிய கிரந்தங்களில் பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது.
இடி இடிப்பது கேட்டால் சுபஹானல்லதி யுஸப்பிஹுர் ரஅது பிஹம்திஹி வல் மலாயிகத்து மின் ஹைஃபத்திஹி. யாருடைய புகழைச் சொல்லி இடி இடிக்கின்றதோ, யாரை பார்த்து மலாயிக்கத்துகள் துதி செய்கின்றார்களோ அவன் அல்லாஹ் மிக தூயவன். ஆதாரம் முஅத்தா, இமாம் மாலிக், பைஹக்கி.
துன்பங்கள் கஷ்டங்கள் ஏற்படும் போது இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன் என்ற வார்த்தையை நாங்கள் அடிக்கடி பிரயோகித்துக் கொள்ள வேண்டும். நாம் அல்லாஹ்வுக்காகவே உள்ளோம், அவனிடமே திரும்பிச் செல்வோராக இருக்கின்றோம். சூரா அல் பக்கரா 155வது வசனம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.